பூக்கள் தோறும் தேன் இருக்கிறது, படைப்பு. பூக்கள் தோறும் தேன் இருக்கிறது. தேனியினுடைய உதவி இல்லாமல் உங்களால் தேனை பருக முடியுமா?
பலே பலே பலே.
அந்த தேனிதான் படித்த அறிஞர்கள். மந்தரைன்னு ஒரு பாத்திரத்தை படைச்சார், அற்புதமா படைச்சார். அவருக்கு மந்தரைன்னு பேர் வைக்கணும்னு தான் ஆசை, அப்படிதான் வச்சார். ஆனா நம்மிடத்துல மந்தரை கூனியாகி போனாலே, அவன் காட்டிய அந்த பாடல்கள் வழியாக மந்தரை இன்றும் நம்மிடத்தில் மந்தரையாக இல்லை, கூனியாக உலாவுகிறாள் என்றால் படித்தவர் சொல்லுகிற சொலவடை, படித்தவன் எதை கொண்டு செல்கிறானோ அதுதானே சொல்லுகிறது. தமிழகமே கூடி நின்று எரிக்கணும்னு நின்னுச்சு. தமிழகமே கூடி நின்று இதை எரிக்கணும்னு நின்னப்போ படித்தவர்கள் தான் அரண் போட்டார்கள். படித்தவர்கள் தான் அதற்கு அரண் போட்டார்கள். ஐயா அழகா சொன்னாங்க, பாரதிதாசன் போய் கேட்டாங்களாம், தீப்பற விட்டு எரிச்சிருவோமா அப்படின்னு. ஒரு கேள்வி கேட்டாராம், எரிச்சிடலாம், கம்பெனி இடத்துல வேற யாரை வைப்பீங்க, இன்னொரு ஆளை சொல்லுங்க. இதுதான் பாரதிதாசனும் கம்பனை படித்த நாள்தான் அதை எரிக்க வேண்டாம் என்கிற ஒரு மனநிலைக்கு வந்தார் என்றால் படிப்பு எதிராளியை கூட மனமாற்ற செய்யும் என்பதில் தெரிந்தது தானே, அதுல என்ன மாற்று கருத்து? நான்
அது தேன் எடுக்குது, பூவை சேதப்படுத்தாம எடுக்குது. இவன் தேன் எடுக்கிறான், தேனியை கொண்டுட்டு எடுக்கிறான். மனுஷன் நாகரிகமானவனா? அது பூவுக்கு நோகாம தேன் எடுக்குது, எப்படி அதை படைச்சிருக்கு படைப்பு. ஆனா இவன் தேனியை விரட்டி தீய வச்சு தேனி கூட்ட அழிச்சு இவன் அப்படி எடுக்கிறான். இவன் தேன் எடுக்கிறதுக்கும் அதுக்கும் என்ன வித்தியாசம்? அந்த படைப்பு, அந்த அந்த தேனி இறைவனுடைய மிகப்பெரிய படைப்பு. இப்ப படித்தவரே என்ற அணியிலே பாராட்டுதலுக்குரிய சகோதரர் கருணாநிதி அவர்கள் நாகர்கோயில் நண்பர். அங்க இலக்கிய விழாக்களை நிறைய பேசுவாரு. எனக்கு ரொம்ப வேண்டியவர். நான் நாகர்கோயில் போனா எனக்கு செவ்வாழைப்பழம் அவர் தான் வாங்கி கொடுப்பார். நல்ல பேச்சாளர்.
சீரோடும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற கம்ப விழாவில் அருமையான pattimandram த்திற்கு நடுவராக வீற்றிருக்கின்ற வணக்கத்திற்குரிய சொல்வேந்தர் ஐயா அவர்களே, பட்டிமன்ற அறிஞர் பெருமக்களே,
நல்லா உபன்யாசத்துக்கு ஒரு கல்லூரி, உபன்யாசத்துக்கு ஒரு கல்லூரி,
கம்பனை படித்து சுவைத்து என்ன சொல்கிறார்கள் என்று செவிமடுக்க வந்திருக்கின்ற சான்றோர் பெருமக்களே, உங்கள் அனைவரையும் இந்த நல்ல நேரத்திலே வணங்கி மகிழ்கிறேன். அன்புக்குரிய சகோதரி பேராசிரியர் அவர்கள் ரொம்ப அழகா வந்து பேசிட்டு போனாங்க. ஒரு எளிய கேள்வி அவர்களிடத்துல, கம்பனில் ஒரு பாடலுக்கு உங்களுக்கு பொருள் புரியவில்லை என்று சொன்னால் அடுத்ததாக நீங்கள் யாரை நாடுவீர்கள்?
எவ்வளவு கிரௌட்.
கண்டிப்பாக ஒரு உரையாசிரியரை நாடுவீர்கள் அல்லவா? அவன் படித்து தன் அறிவைத்தானே உரையாக தந்திருக்கிறான். அதுதானே நம் பாதைக்கு, நம் பயணத்திற்கு பாதை போட்டு தருகிறது. இன்னொரு சரி அழகான கேள்வி அவங்கள்ட்ட, கம்பன் பெரிய பெட்டகத்தை வைத்துக் கொண்டான், அதுல வைரம் இருக்கிறது, புஷ்பராகம் இருக்கிறது, உண்மைதான்.
அவரவர் விருப்பத்திற்கு எதை வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் வைரத்தை அப்படியே அணிய முடியாது, புஷ்பராகத்தை அப்படியே அணிய முடியாது. படித்தவன் அதை நகையாக்கி உங்களுக்கு தருகிறான், நீங்கள் அணிந்து மகிழ்கிறீர்கள், அவ்வளவுதான். கம்பனிடம் எல்லாம் இருக்கிறது, நகையாக்குகிற தன்மையை படித்தவன் செய்கிறான். அண்ணலும் நோக்கினால் அவளும் நோக்கினாள், இவ்வளவுதான் எனக்கு தெரியும். ஆனா நீங்கள் படித்தவர்கள் இசையை உணர்ந்து அண்ணலும் நோக்கினான் எனக்கு சொல்லி கொடுத்துட்டீங்களா? இங்க வர்றதுக்கு எனக்கு தெரியாது. படித்தவன் புதிய பரிமாணத்தை அடுத்தவனுக்கு செலுத்துகிறான், கம்பன் செலுத்தவில்லை. அவன் இசை நுட்பத்தை மாற்றி மாற்றி நாம் அறிந்து கொள்கிறோம். அதுதான் நடக்கிறது. படித்தவர்கள் தான் இதை கொண்டு செல்கிறார் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஏங்க, இங்க வர்றதுக்கு முன்னாடி இந்த திருடம் பாட்டு உங்களுக்கு எல்லாம் தெரியுமா? கம்பன்ல இருந்து சுட்டதுன்னு. இங்க வர்றதன்னைக்கு யாருக்கும் தெரியாதுல்ல. கம்பனிடமிருந்து கவியரசர், கவியரசிடமிருந்து வைரமுத்து என்று சொன்னார்களே, படித்து சொன்னதை நீங்கள் எல்லாம் புரிந்து கொண்டீர்களா? கம்பனா இதை சொன்னான்? இல்லை, படித்தவன் தான் அடுத்த நிலைக்கு எடுத்து சொல்கிறான். எங்க ஐயா ரொம்ப அழகா ரொம்ப சிறப்பா தொடங்கினாங்க. அவங்கள வச்சே ஒரு உதாரணம் சொல்லியிருக்கிறேன். திருவாரூர் ஒரு தேர் வந்து ரொம்ப சிறப்பானதான். ஆனா அலங்காரம் பண்ணி அதே இடத்துல விட்டு வச்சுட்டீங்கன்னு வைங்க, தேருக்கு என்னங்க பெருமை? தேர் ஓட வேண்டாமா? படித்தவன் தான் அந்த அழகு பொருந்திய தேரை வீதிகள் தோறும் வீதிகள் தோறும் இழுத்து வருகிறான். அதனுடைய அழகிலே பூரித்து பூரித்து திளைக்கிறோம். படித்தவன் தான் இதை செய்கிறான். ரொம்ப ஒரு அழகான ஒரு வார்த்தை இடையில சொல்லிட்டு போனாங்க, காதலுக்கும் காமத்துக்கும் என்று வேறுபாடு தெரியாமல் இருக்கிறது என்று. காமம் என்பதே தூய காதலுடைய சொல்தானே. படித்தவன் தானே அதை மாற்றி இந்த சமூகத்திற்கு இன்று தந்திருக்கிறான் என்று சொன்னால், படித்தவன் தான் எல்லா நிலையிலும் உயர்ந்தவனாக இருக்கிறான். அந்த படித்தவனுடைய சிறப்பினால் தான் கம்பராமாயணம் நிலைத்த புகழை பெற்றிருக்கிறது என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு எளிய கேள்விங்க, கம்பர் ராமாயணத்துக்கு கம்பராமாயணம்னு பேர் வச்சார். அவர் ராமாவதாரம்னு பேர் வச்சார். படிச்ச நாம கம்பராமாயணம்னு பேர் வச்சோம். நிலைத்து நிக்கிறது எது தெரியுமா? கம்பராமாயணம் தான். இன்னொன்னு சொல்லலாம், மந்தரைன்னு ஒரு பாத்திரத்தை படைச்சார், அற்புதமா படைச்சார். அவருக்கு மந்தரைன்னு பேர் வைக்கணும்னு தான் ஆசை, அப்படிதான் வச்சார். ஆனா நம்மிடத்துல மந்தரை கூனியாகி போனாலே, அவன் காட்டிய அந்த பாடல்கள் வழியாக மந்தரை இன்றும் நம்மிடத்தில் மந்தரையாக இல்லை, கூனியாக உலாவுகிறாள் என்றால் படித்தவர் சொல்லுகிற சொலவடை, படித்தவன் எதை கொண்டு செல்கிறானோ அதுதானே சொல்லுகிறது. சென்னை கிறிஸ்தவ கல்லூரியில ஒரு ஆங்கில வகுப்பு நடந்துட்டு இருக்குது. பேராசிரியர் ஒருவர் ஒரு பாடல் நடத்துறார். டென்னிசன் எழுதிய ஒரு பாடலை நடத்துறார். அதுல அன்னம் அப்படியே ஆற்றில போறது, படகு அப்படியே அழகா போற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன சொல்றாராம், இது போல சிந்திக்கணும்னா இங்கிலீஷ்காரனால மட்டும்தான் முடியும், வேற எவனாலையும் இப்படி ஒரு பாடலை எழுத முடியாது அப்படின்னு சொன்னார்.
அந்த வகுப்புல தான் பரிதிமாற் கலைஞர் என்கிற அற்புத தமிழ் மாணவன் இருந்தான். அவன் உடனே எழுந்து சொன்னான், ஐயா இதுக்கு முன்னாடியே எங்க கம்பர் பாடிட்டாரு, விடிநனி கடிதென்கிற அந்த பாடலை சொல்லி கடிதினில் மட அன்ன கதியது செல நின்றார் என்று சொன்னான். இது புகழுக்கு உரியது அல்ல என்று ஒருவன் மறுக்கும் போது படித்தவன் இருந்தால்தான் இது புகழ் என்று நிலைநாட்ட முடியும். படைத்தவன் அந்த இடத்துல வர முடியாது, அதை படித்தவன் தான் நிலைநாட்ட முடியும் என்று சொன்னால் படித்தவனுக்குத்தான் சிறப்பு. வேற எந்த காப்பியத்துக்கும் இல்லாத ஒரு பெருமை கம்பராமாயணத்துக்கு உண்டு. தமிழகமே கூடி நின்று எரிக்கணும்னு நின்னுச்சு. தமிழகமே கூடி நின்று இதை எரிக்கணும்னு நின்னப்போ படித்தவர்கள் தான் அரண் போட்டார்கள். படித்தவர்கள் தான் அதற்கு அரண் போட்டார்கள். ஐயா அழகா சொன்னாங்க, பாரதிதாசன் போய் கேட்டாங்களாம், தீப்பற விட்டு எரிச்சிருவோமா அப்படின்னு. ஒரு கேள்வி கேட்டாராம், எரிச்சிடலாம், கம்பன் இடத்துல வேற யாரை வைப்பீங்க, இன்னொரு ஆளை சொல்லுங்க. இதுதான் பாரதிதாசனும் கம்பனை படித்த நாள்தான் அதை எரிக்க வேண்டாம் என்கிற ஒரு மனநிலைக்கு வந்தார் என்றால் படிப்பு எதிராளியை கூட மனமாற்ற செய்யும் என்பதில் தெரிந்தது தானே. அதுல என்ன மாற்று கருத்து?
அதே மாதிரி 4000 பாட்டுன்னு சொன்ன போதும் அந்த கோபம் எழுதுறார்.
நான் சின்ன வயசா இருக்கும்போது கேட்ட ஒரு பாடல்ங்க இது. கம்பன் இப்படி பாடினானா அல்லது கம்பன் இப்படி சொன்னானான்னு எனக்கு தெரியாது.
3000 பாட்டு முக்காலும் கழித்து போட்டு இதுதான் பிரம்மமாரடி பிகேசியை.
நம்முடைய தாக்கு ஐயா பொதிகை தொலைக்காட்சின்னு நினைக்கிறேன், அதுல பாடுற கும்பகர்ணனை தூங்கிட்டு இருக்கிறான், அவனை எழுப்புறான். அதுக்கு முன்னாடிலாம் அந்த பாட்டை நாங்க உறங்குகின்ற கும்பகர்ணன் இப்படிதான் படிச்சிருப்போம். ஆனா அவர் அந்த பொதிகையில பாடுறாரு பாருங்க, நான் சின்ன வயசு அப்போ. உறங்குகின்ற கும்பகர்ண உங்கள் மாய வாழ்வெல்லாம் இறங்குகின்றதென்று காண் எழுந்திராய் எழுந்திராய் கரங்கு போல வில் பிடித்த கால தூத கையிலே உறங்குவாய் உறங்குவாய் இனி கிடந்து உறங்குவாய். உலக்கையை வச்சு இடிச்ச மாதிரி டம் டம்னு இடிச்சான்னு சொல்லி அவர் பாடிட்டார். ஆனா கம்பனை படிக்கும் போது எனக்கு தெரியல, படித்த ஒருவர் சந்தத்தை அறிந்து கொண்டு புகட்டினார். ஓஹோ, இப்படி ஒரு சந்தம் இருக்கா, நான் அதை கேட்டேன், நம்மளும் தேடுவோம், இதே மாதிரி கம்பன் வேற எங்கேயா பாடியிருக்கானா அப்படின்னு பார்த்தா நகர பாடத்துல பாடியிருக்கான். ஏகுகின்ற தன் கணங்களோடு மெல்லை காண்கிலா நாகம் ஒன்றகல் கிடங்கை நாம வேலையாமனா மேகம் கொண்டு கொண்டெழுந்து பின் தொடர்ந்த குன்றமன் தாக நின்று நின்று தாரை அம்மதிர்கண் வீசுமே. படித்தவன் சொன்னதை கேட்டு அடுத்தவன் படிக்க ஆரம்பித்து விட்டான். படைத்தவனோட அப்படியே தான் இருக்கிறது. இதுதான் படித்தவன் செய்கிற வேலை. அந்த ஓசை நயத்தை எப்படி கவிஞன் தர முடியும்? படித்தவனால் மட்டும்தான் அதை தர முடியும். ஒரு பாடல்ல பாட நேரம் இல்லை, என்னால சொல்லி சொல்றேன். 3 இடம் கம்பராமாயணத்துல. ஒன்று மோதிரத்தை சீதையிடம் காட்டுகிற அந்த இடம், அடுத்தது சூளாமணியை ராமனிடம் காட்டுகிற இடம், அடுத்தது மோதிரத்தை பரதனிடம் காட்டுகிற இடம். 3 பொருட்களை அடையாளமாக காட்டுகிற இடம்.
ஒரு அரிமா நோக்கு இல்லாமல் இந்த மூன்று பாடலையும் உங்களால் ஒப்பிட்டு ரசிக்கவே முடியாது. 6000த்துல ஒரு பாட்டு, 8000த்துல ஒரு பாட்டு, 10,000த்துல ஒரு பாட்டு, மூணு பாட்டுக்கு இடைவெளி. ஆனால் படித்து சுவைத்த ஓர் அறிஞன் அதை அழகாக தொகுத்து தருகிறான். படைப்பு பக்குவமா ரொம்ப சிம்பிள்ங்க. காய்கறி தோட்டம் கம்பராமாயணம் சமைச்சு நீங்க தரீங்க, படைத்தவன் எதை உண்ண முடியும்? காய்கறிகள் உயர்ந்துதான், அதுதான் அடிப்படை, இல்லை என்ற வாதமே இங்கில்லை. ஆனால் அதை பக்குவமாக சமைத்து தருகிற பொழுது அது நமக்கு ருசியாக இருக்கிறது. ரொம்ப சிம்பிளா சொல்லுறேன்னு, இந்த ஊர்ல ரொம்ப நல்ல ஹோட்டல் இருக்கும். ஆனா நான் இந்த ஊருக்கு புதுசு, நான் ஏதோ ஒரு ஹோட்டல்ல போய் சாப்பிடுவேன். ஆனா இங்க உள்ளவர்கிட்ட கேட்டா, அந்த ஹோட்டலுக்கு போகாதீங்க தம்பி, இந்த பக்கத்துல இருக்கு பாருங்க, இந்த உணவகத்துக்கு போங்க. இதான் கம்பனை படித்தவன் செய்கிற வேலை. 10,000 பாடல்களிலும் நீங்க தேடிக்கொண்டிருப்பீர்கள். படித்தவன் எளிமையா சொல்லிடுவான், இதை படிடா, இதை படிடா, இதை படிடா, வாழ்க்கை உருப்படும், வாழ்க்கை உருப்படும் என்று வாதை தந்து தருகிறான் என்று சொன்னால் இதுதான் படித்தவனுடைய சிறப்பு. இப்படித்தான் படித்தவன் அந்த புகழை ஏற்றி செல்கிறான். ஒரு செய்தி சொல்லட்டுமா? இலங்கையினுடைய kamban kazhagam நிறைவாக பேசுகிறார். அந்த கம்ப மலர்ல 2000ஆம் ஆண்டு வெளியிட்ட கம்ப மலர். அந்த கம்ப மலர்ல முதல்ல ராமபிரானுடைய படம், அதுக்கு அடுத்ததா பார்த்தா கம்பபிரானுடைய படம், அதுக்கு அடுத்ததா ஒருத்தருடைய படம் போட்டிருக்கு. இந்த படம் ஏன் அங்க வைக்கணும்? அவர் யாரு? பேராசிரியர் ராதாகிருஷ்ணன். ஒரு கம்ப மலரில் கம்பனுக்கு அடுத்தபடியாக ஒரு பேராசிரியர் ராதாகிருஷ்ணனை வைக்க வேண்டிய அவசியம் என்ன? படித்தவர், படித்து படித்து தான் படித்த நுட்பங்களை எல்லாம் இந்த தமிழ் கூறும் நல்லுலக்கு வாரி வாரி வழங்கி கம்பன் புகழை நிலைநாட்ட செய்தவர். அதனால் அந்த படித்த மேதைக்கு புகழாரம் kamban kazhagam சூட்டியது என்று சொன்னால் படித்தவன் தான் அதை எடுத்து செல்கிறான். நிறைவா பேசுற நேரம் ஆயிடுச்சு, காலதாமதம் ஆக்க வேண்டாம். நிறைவை இப்படி சொல்லி முடிச்சிடுறாங்க. பூக்கள் தோறும் தேன் இருக்கிறது, படைப்பு. பூக்கள் தோறும் தேன் இருக்கிறது. தேனியினுடைய உதவி இல்லாமல் உங்களால் தேனை பருக முடியுமா?
பலே பலே பலே.
அந்த தேனிதான் படித்த அறிஞர்கள். இது தவறு, இப்படி இப்படி பொருளெடு, இப்படி செய் என்று சொல்லுகின்ற அந்த செயலை செய்கின்ற படித்தவர்களால் தான் இந்த கம்பனுடைய புகழ் நீடித்து சென்று கொண்டிருக்கிறது. படைப்பு முக்கியம் இல்லை என்றே மறுக்கவில்லை. ஆனால் படித்தவன் அதை ஒருபடி மேலே கொண்டு செல்கிறான். அதுதான் நடக்கிறது, நிகழ்வுல நடக்கிறது தான். அதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. அதனாலதான் அவர்களாதான் சொன்னாங்க, கடைக்கோடி எளியனுக்கும் எப்படி கொண்டு செல்லுவீங்க? கடைக்கோடி எளியனுக்கும் கம்பராமாயணம் சேர வேண்டும் என்ற பேராசிரியர் ஒரு வாதத்தை வைத்தார். எப்படி கொண்டு செல்வீர்கள்? கம்பன் கழக பதிப்பு rajapalayam ஓ கோவையோ ஏதோ ஒரு பதிப்பை கொண்டு கொடுத்து படினா படிப்பானா? அவனுக்கு எளிய சந்தம், எளிய மெட்டு, நுட்பங்களை எல்லாம் சொல்லி இத்தகு அலங்கார தோரண வாயில் நிறைந்தது கம்பன், இது தமிழுக்கானது என்று அவனுக்கு அறிவு புகட்டி சொல்லுகின்ற அறிஞர்கள் இருந்தால் மட்டுமே நீடித்த புகழை அது பெறும். படித்தவர்கள் தான் கம்பராமாயணத்தின் நீடித்த புகழுக்கு காரணம் என்று சொல்லி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். வணக்கம்.
பேராசிரியர் ராதாகிருஷ்ணன் அவர்களை நினைவுபடுத்தினார். இன்னைக்கு இலங்கை ஜெயராஜ் ஒரு மிகச்சிறந்த பேச்சாளர். கம்பராமாயணத்துல அவ்வளவு அழகான பேச்சாளர் இலங்கை ஜெயராஜ். ஆனா ஒரு இலங்கை ஜெயராஜ் உருவாவதற்கு காரணம் பேராசிரியர் ராதாகிருஷ்ணன். அவர் பேச்சை கேட்டு கேட்டு தான் இலங்கை ஜெயராஜ் கம்பராமாயணத்து மேல ஈடுபாடு கொண்டு பிறகு அவர் ஒரு மிகச்சிறந்த பேச்சாளராக வளர்ந்தார். அதனால கம்பனை இன்னைக்கு ஜெயராஜ் காப்பாத்துறார், ஜெயராஜ ராதாகிருஷ்ணன் காப்பாத்தினார். அந்த பாரம்பரியத்தை ரொம்ப அழகா அவர் நினைவு ஊட்டினார். கடைசியா ரொம்ப அழகான ஓம, என்னதான் மனுஷனுக்கு இருந்தா கூட தேனி பூவிலேருந்து தேன் எடுத்து கொடுத்தாதான் நமக்கு தெரியும் பூவுல தேன் இருக்கு, நீங்க எப்படி அனுபவிப்பீங்க? அந்த தேனி எடுத்து கொடுக்கறத வச்சுதான் அனுபவிக்கிறோம். அதை இன்னொரு நயம் கூட யோசிக்க வேண்டும். இந்த தேனிக்கு தெரிஞ்ச விஷயம் மனுஷனுக்கு தெரியலீங்க. அது தேன் எடுக்குது, பூவை சேதப்படுத்தாம எடுக்குது. இவன் தேன் எடுக்கிறான், தேனியை கொண்டுட்டு எடுக்கிறான். மனுஷன் நாகரிகமானவனா? அது பூவுக்கு நோகாம தேன் எடுக்குது, எப்படி அதை படைச்சிருக்கு படைப்பு. ஆனா இவன் தேனியை விரட்டி தீய வச்சு தேனி கூட்ட அழிச்சு இவன் அப்படி எடுக்கிறான். இவன் தேன் எடுக்கிறதுக்கும் அதுக்கும் என்ன வித்தியாசம்? அந்த படைப்பு, அந்த அந்த தேனி இறைவனுடைய மிகப்பெரிய படைப்பு. அதெல்லாம் ரொம்ப அனுபவிக்க வேண்டிய விஷயம். ரொம்ப அருமையா பேசுனீங்க கருணாநிதி அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்து.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம எங்க சேனலுக்கு Subscribe பண்ணுங்க.